இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பொதுவாகவே விலங்குகள் மனிதர்களுக்கு இடையேயான பாசம் நிறையவே இருக்கும். நன்றி விசுவாசம் அப்படிங்கிறது விலங்குகளிடத்துல நிறையவே காட்டும். அதை நாம சமூக வலைத்தளங்களில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ரீசெண்டாக ஒரு சம்பவம் கூட நடந்துச்சு. ஒருவர் இறந்து போயிடுவார். அவருடைய நாய் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஏறி ஏறி எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கதறி அழுவும். அப்படி அவரையே சுற்றி சுற்றி வரும். அவர் இருந்ததும் அந்த இடத்துடைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழுவாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது மாதிரி தான் நான் இப்போ ஒரு யானையை பற்றின விஷயத்தையும் சொல்ல போகிறேன். இந்த சம்பவம் கேரளால தான் நடந்துச்சு. இந்த யானையுடைய பெயர் கல்யாணி. அது ஒரு கோவில் யானை. இந்த கல்யாணி கோயில் யானையை 14 வருஷமா அர்ஜுனன் குட்டி அப்படிங்கிற ஒருத்தர் தான் வளர்த்துக்கிட்டு வந்தாரு. அவருடைய மனைவியின் பெயர் பொன்மொழி. இந்த கல்யாணிக்கு வந்து பாத்தீங்கன்னா 14 வருஷங்களுக்கு பிறகு ஒரு குழந்தை ஒன்று பிறந்தது. அதாவது குட்டி யானை. அந்த குட்டி யானையுடைய பெயர் வந்து சுமதி. இந்த குட்டி யானையை வந்து வச்சுக்கிட்டு நாம இந்த வயசான இந்த கல்யாணி யானையை வந்து கொண்டுட்டு போயிட்டு சரணாலயத்திலே விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாளா இருந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு கோவில்ல இருக்கிற எல்லாருமே முடிவெடுக்கிறாங்க. அதனால பாகனான அர்ஜுனன் குட்டி கிட்ட சொல்லி நேரா கொண்டு போயிட்டு விலங்குகள் சரணாலயத்துல விட்டுட்டு இந்த குட்டி யானையை மட்டும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த குட்டி யானையை வந்து வளர்த்து வந்துட்டு இருக்காங்க. அதாவது சுமதி யானையை வந்து அர்ஜுனன் குட்டியும் பொன்மொழியும் வளர்த்து வந்திருக்காங்க. இப்போ நில சரியில்லாத காரணத்தினால அர்ஜுனன் குட்டி அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா இறந்து போயிடுறாரு. அதாவது அந்த யானையுடைய பாகன் அவரை வந்து இறந்து போயிடுறாரு. பாகனனை மாத்தி அந்த குட்டி யானை வளர்க்கறதுக்காக வேற ஒரு ஆளை செட் பண்ணிடுறாங்க. இதனால மனம் முடிஞ்ச பொன்மொழி, நம்ம எப்பவுமே நம்மளுடைய வீட்டுக்காரர் நம்ம கிட்ட தானே இந்த பொறுப்பை ஒப்படைச்சாரு, நான் இல்லைனாலும் நீ இந்த குட்டி யானையை வந்து பாத்துக்கணும், நம்ம மேல அதிகமான பாசம் வச்ச அந்த யானை நம்ம பரிதவிக்க விட்டுறக்கூடாது, ஒரு வேளை சோத்துக்கு கூட வெளியில யாருக்கிட்டையும் கெஞ்சக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, அதனால வேலை வேலைக்கு சோறு அதுக்கு தேவையான எல்லாத்தையும் நீ தான் இருந்து கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போனாரு. அதனால எப்பவுமே சுமதி கிட்ட ரொம்பவும் பாசத்தோடையும் அன்போடையும் பொன்விழியும் இருப்பாங்க. அவங்க கோவில்ல ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டுக்காரர் இருந்தப்போ பூக்கிற பூவை பூ கட்டி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்போ அவருடைய வீட்டுக்காரர் வந்து இறந்து போயிட்டாங்களோ அதுக்கப்புறம் ஒரு வாழை மரத்தை, அதாவது வாழைத்தோப்பை வந்து உருவாக்கி அதுல இருந்து வர பழங்களை அறுத்து கொண்டு போயிட்டு சந்தையில வித்துட்டு வர்றது தான் பொன்மொழியோடைய வேலையா இருக்கு. அதுல மிச்சப்படுறத பாதிய இந்த சுமதி குட்டி யானைக்கும் கொடுப்பாங்க. எப்பெல்லாம் பசின்னு சொல்ல தோணுமோ அப்பெல்லாம் என்ன பண்ணும்னா, இந்த பாகன் இப்போ வளர்க்குறாங்க இல்லையா, அவங்களையெல்லாம் சட்டை பண்ணாதான். தனக்கு பசின்னு எடுத்துட்டா நாம போற வழியில தான் அவங்களுடைய வீடு இருக்கு, நேரா அவங்க வீட்டுக்கு போயிட்டு அங்க சாப்பிட்டுட்டு அவங்களோட செத்த நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த கோயிலுக்கு வருமா அந்த குட்டி யானை சுமதி. அதுதான் இவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த பொன்விழி வந்து பாத்தீங்கன்னா தினமும் அந்த யானைக்கு வந்து எப்பப்பெல்லாம் அதுக்கு பசி எடுக்குமோ அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த யானைக்கு என்ன தேவையோ அது எல்லாமே நிறைவேற்றுவாங்களாம். அதே மாதிரி தான் அந்த யானையும் தன்னுடைய முதலாளிக்கு ஒண்ணு அப்படின்னா, ஏற்கனவே அவர் இறந்தப்போ, அதாவது அர்ஜுனன் குட்டி இறந்தப்பவே அந்த யானை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழுதுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதுவும் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்களுக்கு பாதுகாப்பாகவும் இந்த யானை இருக்கு. அதே மாதிரி அந்த யானைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு அவங்களும் அந்த யானைக்கு பாதுகாப்பா இருக்காங்க. இப்படி யானை, அந்த பொண்ணு பொன்விழி, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையான பாசத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மக்களே பார்த்து வியந்து போறாங்களாம். ஏன்னா இந்த யானை ஏதாவது ஒண்ணுன்னா அங்கதான் ஓடுமா. அங்க ஓடி அவங்க கிட்ட விளையாடுறது, சாப்பிட்றது, போறது இது எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த பொண்ணும் அந்த யானைக்கு எப்ப பசிக்குன்னு கரெக்டா கண்டுபிடிச்சு நேரா கொண்டு போயிட்டு அதுக்கு வாழைப்பழம், சாப்பாடு எல்லாத்தையும் கொடுப்பாங்களாம். இந்த ஒரு செயலை சமூக வலைத்தளங்கள்ல நாம தெரிவிக்கணும். அப்பதான் வந்து இந்த பொண்ணும் அந்த யானையும் எந்த அளவுக்கு வந்து திக் ஃப்ரெண்ட்ஸா ஆகியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்துல ஆள் ஆளுக்கு அந்த கிராமத்துல உள்ளவங்க எல்லாருமே இந்த பொண்ணை பத்தி அந்த யானையை பத்தியும் வந்து பதிவிட்டிருக்காங்க. இந்த வீடியோ இப்போ சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய காம்பாஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.